நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்ல நண்பர்களே, உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல நம்ம வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்திற்கு யார் வேணாலும் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சிட்டி யூனியன் பேங்க்ல இருந்து வந்திருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டுக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த job பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. ஸ்டார்டிங் சேலரி வந்து பாத்தீங்கன்னா 35,000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாம் நம்ம அபிஷியல் வெப்சைட் போய் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது சிட்டி யூனியன் பேங்கோடைய அபிஷியல் வெப்சைட். இதுல வந்து பாத்தீங்கன்னா we are looking for அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, நாங்க என்ன வேலை தேடிட்டு இருக்கோம்னு வந்து தான் கேட்டிருக்காங்க. அதுல என்னென்ன போஸ்டிங் இருக்குதுன்னு பாத்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் போஸ்டிங் இருக்குது. இரண்டாவது posting chief manager and regional development manager வந்து கொடுத்திருக்காங்க. மூன்றாவது posting branch manager deputy manager வந்து கொடுத்திருக்காங்க. நான்காவது posting assistant manager branch development manager கொடுத்திருக்காங்க. ஐந்தாவது போஸ்டிங் ரிலேஷன்ஷிப் மேனேஜர். இந்த போஸ்டிங் இது வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இதுல அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் ஸ்கேல் 5க்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம எலிஜிபிலிட்டி நாம்ஸ் வந்து பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து டிகிரி கண்டிப்பா வந்து முடிச்சிருந்துக்கணும். ஏஜை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மினிமம் 40 வயசுல இருந்து மேக்சிமம் 50 வயசு வரைக்கும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பேங்கிங் செக்டார்ல வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கும்பகோணம் தான் ஒர்க்கிங் லொகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. Salary will be based on industry standards வந்து நாங்க கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து regional development manager, chief manager scale 3 and 4க்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. டிகிரி வந்து முடிச்சிருந்திருக்கணும். மினிமம் வயசு வந்து 35 வயசுல இருந்து அப் டு வந்து 50 வயசுக்குள்ள இருக்கணும். பேங்கிங் செக்டார்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி சேலரி வந்து பாத்தீங்கன்னா அஸ் பர் ஸ்டாண்டர்ட் என்ன இண்டஸ்ட்ரி இருக்கோ கொடுக்குறாங்களோ அதை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பேன் இந்தியா லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா எங்க வேணாலும் இந்த போஸ்டிங் வந்து போடுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து branch manager, deputy manager scale 1, 2, 3 announce பண்ணது பண்ணியிருக்காங்க. சேம் இதே தான், ஒன்னு டிகிரி இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட் ஏதாவது ஒண்ணு முடிச்சிருந்தாலே போதும். மினிமம் 25 வயசுல இருந்து மேக்சிமம் 40 வயசு வரைக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேங்கிங் செக்டார் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது பேன் இந்தியா லெவல்ல வந்து எங்க வேணாலும் ஒர்க்கிங் லொகேஷன் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் பிரான்ச் டெவலப்மெண்ட் மேனேஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் வந்து முடிச்சிருந்தாலே போதும், அப்படி இல்லைன்னா கிராஜுவேட் முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 24 வயசுல இருந்து அப் டு 30 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. பேன் இந்தியா லெவல்ல வந்து எங்க ஒர்க்கிங் லொகேஷன் வந்து கொடுப்பாங்க. அடுத்து வந்து ரிலேஷன்ஷிப் மேனேஜர் 1 and 2 கிரேடுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஃப்ரெஷர் இருந்தாலே போதும், அதே டிகிரி முடிச்சிருந்துக்கணும். 22 வயசுல இருந்து அப் டு 27 வயசு வரைக்கும் மினிமம் 60% மார்க். இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ரிட்டன் டெஸ்ட், இன்டர்வியூ எக்ஸட்ரான்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கிளிக் டு கிளிப் லைன் கொடுத்தீங்கன்னா இங்க ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 8 டேப் இருக்குது. முதல் டேப் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன், இரண்டாவது டேப் பர்சனல் டீடைல்ஸ், மூன்றாவது டேப் வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷனல் டீடைல்ஸ், நான்காவது டேப் லொகேஷன் டீடைல்ஸ், ஐந்தாவது tab designation applied, employment details, sixth யாராவது ரெஃபரன்ஸ் பண்ண இருக்காங்களா இல்லையா, அடுத்து அதர் டீடைல்ஸ். இந்த 8 காலம் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபில் பண்ண போறாங்க. இதுல இந்த ரெட் கலர் இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து மேண்டேட்டரி ஃபீல்டு. ஸோ ஃபர்ஸ்ட் நேம்ல வந்து லாஸ்ட் நேம் வந்து கொடுத்துருங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து இந்த பாக்ஸ் வந்து செலக்ட் பண்ணாலே போதும். இங்க இயர் செலக்ட் பண்ணிக்கலாம், மந்த் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், ஏதாவது ஒரு டேட்டை வந்து கொடுத்துக்கலாம். ஸோ உங்களோட father name, first name, last name வந்து கொடுத்துருங்க. ஃபாதருடைய டேட் ஆஃப் பர்த், அதே மாதிரி ஃபாதர் வந்து எங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, mother name, email ID and phone number, alternate வேற ஏதாவது ஒரு ஃபோன் நம்பர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா PAN number, Aadhaar card number, driving licence yes and no. கண்டிப்பா வந்து எஸ் எல்லாருமே வச்சிருந்திருப்போம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா save and email the link அப்படின்ற மாதிரி வந்து இது கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து நீங்க கொடுக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பர்சனல் டீடைல்ஸ் போகும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸுக்கு பிஃபோரா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, ஸோ இந்த டீடைல்ஸா வந்து பாத்தீங்கன்னா இந்த 2, 3, 4 வந்து இருக்கும். ஐந்தாவது கேட்டகரி வந்து பாத்தீங்கன்னா என்ன போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க போறீங்க. ஆறாவது வந்து உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் டீடைல்ஸ். ஏழாவது ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து சிட்டி யூனியன் பேங்க்ல இருந்து அவங்க ரெஃபர் பண்ணிருக்காங்களா இல்லையா. ஸோ எட்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களை பத்தி அதர் டீடைல்ஸ், ஏதாவது கோர்ஸ் முடிச்சிருந்திருக்கலாம், இல்ல ஏதாவது அகாடமிக் இல்ல ஏதாவது அவார்டு வாங்கியிருக்கலாம், இல்ல ஏதாவது பிரசன்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அதர் டீடைல்ஸ் இருந்தாலும் சரி நீங்க வந்து இதை ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஃபில் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க சப்மிட் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து சப்மிட் ஆயிடும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் நண்பிகளுக்கும் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரியாக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியாக மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி TNPSC AE, JA, TSC, போஸ்டிங் தனித்தனியா வந்து நாங்க மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேங்கிங் செக்டாருக்கும் தனியா வந்து மெட்டீரியல் கொடுக்குறோம், போஸ்ட் ஆபீஸுக்கும் கொடுக்குறோம். இதே மாதிரி வந்து ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கிறோம், SSC exam, central government exam, எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களும் வந்து ப்ரொவைட் பண்றோம். ஆட் டு கார்ட்ல வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க இப்பவே லிங்கை வந்து கிளிக் பண்ணி இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.